வணக்கம் மக்களே, ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரி அவர்களிடம் தோல்வி அடைந்த அர்ச்சனா அப்படின்ற மாதிரி மக்களோட ஒரு கருத்தொன்று, அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸுக்குள்ள போன, எனக்கு தெரிஞ்சு தமிழில் சவுத்தில் நடந்த பிக் பாஸ்லயே போன போட்டியாளர்களில் ஒரு ஃபெஸ்டிவல் அன்னைக்கு, அதுவும் வந்து ஒரு தமிழ் பிக் பாஸ்ல தமிழ் புத்தாண்டு அப்படி என்பது தமிழ் பேசுகிற மக்களுக்கு எவ்வளவு தூரம் முக்கியமானது அப்படி என்பது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தமிழ் பிக் பாஸ்ல ஒருத்தங்க வெற்றி பெறாங்க அப்படின்னா தமிழ் மக்களோட அந்த ஓட்டு தான் வந்து அவரை வந்து வெற்றி பெற வச்சிருக்கு. அப்போ அந்த நாள்ல மணி மாஸ்டர் அவர்கள் வந்து 3 இடத்துக்கு, ஒரு இடமல்ல 3 இவெண்ட்ஸுக்கு வந்து சீஃப் கெஸ்டா போயிருந்தாரு. அண்ட் அவரை பார்க்க குவிந்த மக்கள் கூட்டம் அப்படின்னு எக்கச்சக்கமான அப்டேட் ஒரு நாள்ல, அதுவும் சித்திரை புத்தாண்டு அன்னைக்கு ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டனை பற்றி ஒரு நாள்ல எக்கச்சக்கமான அப்டேட் வந்ததுன்னா அது மணி மாஸ்டர் அவர்கள் தான். சரி, அது என்ன நடந்துச்சு அப்படி என்பதை பார்க்கலாம். பல பேர் அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலேயே பார்த்துருப்பீங்க, பார்க்காத நபர்களுக்கு நம்ம டீட்டெயிலாக வந்து சொல்றோம், சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. பிக் பாஸ்ல ஒரு பேச்சு, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு, எல்லாரும் ஒண்ணு, நாங்க சும்மா பண்ணோம், எல்லாம் ஒரு ராமா அப்படின்னா கழுவி ஊத்துவாங்க, ஒருத்தனும் கண்டுக்க மாட்டாங்க, இருக்கின்ற அந்த மரியாதையும் இல்லாம போயிடும். பட் நம்மளுடைய வார்த்தையில சுத்தமா இருந்து நம்ம ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு நின்னோம் அப்படின்னா, அதே நேரத்துல ஒரு தப்பா வந்து நம்ம பண்ணிட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னாலே எங்கேயோ மக்கள் கொண்டு போயிடுவாங்க அப்படி என்பதற்கு மிஸ்டர் மணி அவர்கள் வந்து சிறந்த உதாரணம். மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள், அவங்களெல்லாம் மக்கள் கொண்டாட காரணம் அவங்க அவங்களா இருக்காங்க, ரியலா இருக்காங்க. எப்பயுமே பொய்கள் புயலாய் வீசும், ஆனா உண்மை மெதுவா பேசக்குள்ள அந்த உண்மைதான் வெற்றி பெறும் அப்படி என்பதை மணி அவர்களுடைய வெற்றியின் மூலம் பார்க்க முடியுது. நேற்று என்ன நடந்துச்சு, தலைவர் என்ன பண்ணார் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது ஜனனி அவர்கள், Bigg Boss 6 Tamil Janani ma'am அவர்கள், the real rising star, Bigg Boss season 6 சீசன்ல ரைசிங் ஸ்டார் அவங்க தான். ஸோ அப்போ ஒரு பிக் பாஸுக்குள்ள ஒரு போட்டியாளர் போனால் சினிமாவில் எப்படி ஜொலிக்கணும் அப்படி என்பதற்கு முன்னுதாரணம் அவங்க. ஸோ ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அங்கே படம் நடிப்பது அப்படி என்பதே பல பேருக்கு ஒரு கனவு, நடக்குமா அப்படின்றக்கும். இந்த பொண்ணு என்னடான்னா தமிழ் தான் இவங்களுடைய மொழி. ஆனால் இப்போ தமிழ்நாடு தாண்டி தெலுங்கானா, ஆந்திரா தாண்டி இப்போ கன்னடா அந்த பக்கம் கூட ஜனனி அவர்களுடைய ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனை அது என்ன அப்படி என்பதையும் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது லாஸ்லியா அவர்கள் அவங்க பண்ண விடயம். ஸோ இப்படி இந்த 4 விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களை, நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
அதுல ஒரு வார்த்தை வந்து என்ன அப்படின்னா, என்னோட ஸ்டைல் ஆஃப் the review 20, 22, 23 பேர் ஒரு பிக் பாஸ் ஷோக்குள்ள போனாலும் முதல் நாள்ல நம்ம ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அவரை ஹீரோவை வச்சு தான் என்னுடைய பேச்சில் ஹீரோசம் இருக்கும். 100% நான் சப்போர்ட் பண்ண நபர்கள் வெற்றி பெற்றிருக்கார்கள். அது பிக் பாஸ் ஷோவா இருக்கட்டும், பிபி அல்டிமேட்டா இருக்கட்டும், பிபி ஜோடிகளா இருக்கட்டும், கதாநாயகியா இருக்கட்டும், நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணமோ அவங்க தான் title winner. Bigg Boss season 7ல என்னுடைய சாய்ஸ் பிரதீப் அண்ணா அவர்கள். என்னுடைய டானிஷ் டாக் சேனல் கம்யூனிட்டியில 1 அக்டோபர் 2023ஆம் ஆண்டு பிரதீப் அண்ணா அவர்கள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் 15வது நியூஸை நான் போஸ்ட் போடுறேன், எழுதி வச்சுக்கோ, this Pradeep Antony going to change a history, make a history அப்படின்ற மாதிரி அவரை பற்றி தான் என்னுடைய வீடியோல முதல் நாள்ல இருந்து என்னுடைய பேச்சு இருந்திருக்கும். சரிங்களா? என்னுடைய கணிப்பு கரெக்டாக தான் இருந்தது. பட் கமல்ஹாசன் பண்ணின ஒரு என்ன சொல்லலாம், மாயாவுக்கான சேவையா இல்லை என்னவோ தெரியல, அதுல ஒரு அநியாயம் நடந்துட்டு. பட் ரியல் வின்னர் அவர் தான். ஸோ அப்ப அந்த நபர் போனதுக்கு அப்புறம் அவர் போக வெளியில காரணம், அவர் வெளியில போக காரணமா இருந்த யாருமே அந்த டைட்டில்ல கை வைக்க கூடாது. அப்ப யாருக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கக்குள்ள அங்க அர்ச்சனா அவர்கள், தினேஷ் அவர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஸோ அதுல நான் வந்து அர்ச்சனா அவர்களை சாய்ஸ் பண்ணேன். விசித்ரா அவர்கள் ஆல்ரெடி மாயா பக்கம் போயிட்டாங்க. தினேஷ் அவர்கள் விசித்ராவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணபடியா அவரால் ஸ்கோர் பண்ண முடியல. ஸோ நான் என்னுடைய கணிப்புல அர்ச்சனா அவர்கள் பக்கம் போனேன். நான் மட்டும் இல்ல, பல மக்கள் வந்து பிரதீப்புக்காகத்தான் அர்ச்சனாவை சப்போர்ட் பண்ணாங்க. அர்ச்சனாக்கு 19 கோடி ஓட் வந்துச்சுன்னு சொல்றாங்கல்ல, அது எனக்கு தெரியல உண்மையா என்ன அப்படின்னு. பட் அதுல 70% ஓட் வந்து பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தருக்காக வந்த ஓட்டு. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள எப்படியோ மக்கள், தமிழ் மக்கள் தான் இவங்களை ஓட் போட்டு வெற்றி பெற வச்சது. ஏன்னா இது தமிழ் பிக் பாஸ், தமிழ் மக்கள்லாம் மேஜாரிட்டி ஆஃப் the people வந்து பார்ப்பாங்க. பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த சீசன் முடிஞ்சு ஒரு 6-7 மாசத்துக்காவது அந்த வெற்றியாளர்கள் பேசப்படுவார்கள். ஜனனி அவர்கள் எல்லாம் சீசன் 6ல ஜனனி அவர்கள் எல்லாம் ஜூலை வரைக்கும் ஜனனின்னு பேரை போட்டால் வேற லெவலில் வியூ எல்லாம் தெரிக்கும். அவங்களோட இன்டர்வியூ எல்லாம் சும்மா பறக்கும் பட்டி தொட்டி எல்லாம். சரியா? அதுதான் ரியல் சக்சஸ். பட் இங்க அண்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லலாம், மக்கள் மத்தியில பிக் பாஸ்ல அர்ச்சனா அப்படின்னு போட்டு அந்த வந்த வியூ, அவங்களுக்கு வந்த ஓட்டெல்லாம் இப்போ ஒரு 10,000 தாண்டுது இல்லை, ஒரு 1000 லைக் வருது இல்லை. ஸோ அப்போ என்னடா பித்தலாட்டம்ன்ற மாதிரி தான் மக்கள் கேட்குறாங்க. 19 கோடியில ஒரு 1000 பேருக்கு கூட இல்லையாடா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதெல்லாம் விட்டுறலாம். ஆனால் இப்போ டைட்டில் வின் பண்ண நபர்கள் ஒரு ஃபெஸ்டிவல் வரைக்குள்ள மக்களுக்கான அந்த வாழ்த்துக்களை சொல்லியிருப்பாங்க, மக்களை கௌரவிச்சிருப்பாங்க. இப்போ இதற்கு அர்ச்சனா அவர்களுக்கு முதல் 16 கோடியில ஓட்டில் வின் பண்ண ஆரியவர்கள் மக்களை ஒரு மாலுக்கு வர வச்சு பூமலை தூவி அந்த மக்களுக்கான அந்த ரெஸ்பெக்டை வந்து கொடுத்திருப்பாரு.
ஒவ்வொரு விழாக்களையும் ஒரு வீடியோவை போட்டு அவர் வந்து வாழ்த்துவார். அண்ட் முக்கியமாக அந்த சீசன் முடிஞ்ச ஒரு 2 வருஷத்துக்குள்ள அவருடைய வாழ்த்துக்களை சோசியல் மீடியாவில் பார்க்க முடியும். அதுக்குன்னு ஒரு வீடியோ ஒன்று போஸ்டாகவே இருக்கும். அண்ட் ராஜு அவர்களாக இருக்கட்டும், நேற்று அந்த இந்த சனி ஞாயிற்றுக்கிழமை புத்தாண்டுக்கு கூட ராஜு அவர்கள் விஷ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாலாஜி முருகதாஸ் அவர்களாக இருக்கட்டும், பிபி அல்டிமேட் வின்னர் முகின் அவர்கள், அவர் மலேசியா மக்களுக்கு விருந்தே கொடுத்தார். அந்த வீடியோக்கள் எல்லாமே இருக்குது யூடியூப்ல. ரித்விகா பற்றி எனக்கு தெரியல, என்ன அவங்கள நான் ஃபாலோ பண்றது இல்லை. ஆர்எஃப் அவர்களும் வின் பண்ணோன்னே மக்களுக்காக விருந்து கொடுத்தாரு, நிறைய டொனேஷன் என்னவெல்லாம் பண்ணியிருந்தாரு. அந்த முக்கியமாக பண்டிகையெல்லாம் அவர் வின் பண்ணி ஒரு 2 வருஷத்துக்குள்ள அந்த வாழ்த்துக்கள் தவறாம வந்துச்சு. பட் இங்க அர்ச்சனா அவர்கள் இந்த பிக் பாஸ் முடிஞ்ச ஒரு 4 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள மக்களுக்கான வாழ்த்துக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோக்கள். ஏன்னா இப்போ 50% டிஸ்கவுண்ட், அதை வாங்குங்க இதை வாங்குங்க அப்படின்னு அவங்க வீடியோக்கள் போடுறாங்க. பட் இதுக்கான ஒரு வீடியோ ஏன் போடலைன்னு மக்கள் குரல் கேட்குறாங்க. இப்ப நான் வந்து அர்ச்சனா அவர்களுக்காக ஓட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிக்க பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணித்தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அர்ச்சனா அவர்களுக்காக நான் வந்து என்ன சொல்லியிருப்பேன், ஓட்டை வந்து நான் கேட்டிருப்பேன். சரிங்களா? என்னோட வீடியோவை செக் பண்ணி பாருங்க. டனிஸ் வியூவா இருக்கட்டும், டனிஸ் டோக்கா இருக்கட்டும், என்னுடைய அதர் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல இருக்க பேஜஸாக இருக்கட்டும், பிரதீபா அவர்களுடைய பேரை, பிரதீபனோட பேரை நான் யூஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு ஒரு மாசத்துல 2 மில்லியன் வியூ கூட வந்திருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு நான் 15-16 வீடியோ போட்டு 31 நாள்ல எனக்கு அது ஒட்டுமொத்தமாக 2 மில்லியன் வியூ கூட தாண்டி இருக்கு. அப்போ அந்த 2 மில்லியன்னா குறைஞ்சது ஒரு 60,000 70,000 பேரோட ஓட்டாவது அர்ச்சனா மேமுக்கு போயிருக்கு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க மக்கள் எனக்கு இதை பற்றி என்கிட்ட பல மக்கள் கேட்குறாங்க, ப்ரோ நீங்கள் இப்படி ஓட் போட சொன்னீங்க, பட் இவங்க ஏன் இன்னும் அந்த மக்களுக்கான அந்த ஒரு இதை வந்து கொடுக்கல? ஈவன் ஃபேன்ஸ் மீட் கூட வந்து இன்னொரு பெரிய சேனல் தான் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணிச்சு. பட் அவங்களா மக்களுக்கு ஒன்றுமே சொல்லலை பண்ணலை, என்ன ப்ரோ அப்படின்றாங்க. பட் அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. பட் உண்மை என்ன அப்படின்னா, இந்த சீசன் 7ஓட வின்னர் மிஸ்டர் பிரதீப் அவர்கள். பிரதீப்போட பேரை வச்சு தான் நானே அர்ச்சனா அவர்களுக்காக ஓட்டை வந்து கேட்டேன். அவங்களுக்கான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணினேன். என்னோட ரிவ்யூக்களே அதோட உதாரணம். நான் மட்டுமில்லை, ரிவ்யூ பண்ண பல பேர் ஆரம்பத்தில் பிரதீப் அண்ணனியோட போட்டோ, பிரதீப்போட பேரு, பிரதீப்புக்கு நடந்த கொடூரம், அதை வச்சு தான் அர்ச்சனா அவர்களுக்கான ஓட்டை கேட்டார்கள். இது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க அந்த வாழ்த்தை வந்து சொல்ல தவறிட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் அது மக்களோட கருத்தோட நானும் உடன்படுறேன். சரிங்களா? சம்திங் என்ன ஏன் எப்படின்னு எனக்கு தெரியல. சரிங்களா? பட் பேச வேண்டியது என்னுடைய உரிமை கடமை, நான் பேசியிருக்கேன்ப்பா. நீங்க முடிஞ்சா பதில சொல்லுங்கம்மா. சரிங்களா? ஓகே, சரி. அண்ட் அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா, மக்களோட பெரிய டவுட்டு, ஓவர் மேக்ஸ் டோ மேக்ஸ்ன்னு வரைக்குள்ள 1.5 லட்சம், 2.5 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம்னு ஓட் வந்த அர்ச்சனா அவர்களுக்கு பிக் பாஸுக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை போறாங்க, ரெண்டாவது நாள் நோமினேஷன்ல வர்றாங்க, ஓட்டிங்கில் முதலாவதா இருக்காங்க. அந்த 5 நாளைக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம 5 லட்சம் ஓட்டை தாண்டுது அர்ச்சனா அவர்களுக்கு. ஈவன் இவங்களுக்கு இவங்களே சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு சினிமால ஒரு சீரியல்ல ஒரு நெகட்டிவிட்டியா தான் இருந்துச்சு அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட அர்ச்சனாக்கு எப்படி 5 லட்சம் ஓட்டு ஒண்ணுமே பண்ணாம வந்துச்சு அப்படின்றாங்க. ஒரு டவுட்டு, பெரிய டவுட் இருக்குல்ல. இப்போ ஒரு 10,000 வியூ கூட அர்ச்சனாக்கு வருது இல்ல அப்படின்னுக்குள்ள சம்திங் wrong in Bigg Boss system. சரிங்களா? அது மறுக்க மறைக்க முடியாத உண்மைதான். Let's see. Okay, அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள். கண்டிப்பாக பிக் பாஸ் சீசன் 7ஓட ஒருத்தங்க போய் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக அது மாறினது அப்படின்னா அது மிஸ்டர் மணி அவர்களுக்கு தான். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சித்திரை புத்தாண்டு அன்னைக்கு 3 இடத்துக்கு அவர் சீஃப் கெஸ்டாக போயிருக்காரு. ஒன்று வந்து Kathir college of arts and science, அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு விருது வழங்கி அவர் ஒரு சீஃப் கெஸ்டாக அவரை அழைத்திருந்தார்கள். அவர் வேற லெவலில் சிறப்பித்திருந்தார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் அகாடமி, அங்கே வந்து சீஃப் கெஸ்டாக போயிருந்தார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழா ஒன்று, அங்கேயும் அவர் தான் சீஃப் கெஸ்ட்டு. அவரை பார்க்க ஒரு மக்கள் படையை திரண்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் கடைகள், ரெஸ்டாரண்ட் அப்படின்னு அந்த பாண்டிச்சேரியை சுற்றி அவர் வந்து போவைக்குள்ள ரசிகர்கள் அவர் கூட எடுத்த செல்ஃபிகளாக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அவர் சாப்பிடக்குள்ள ஸ்டாஃபாக இருக்கட்டும், அங்கே வந்தவங்களா இருக்கட்டும், அவரை புகழ்ந்தது, அவர் கூட நின்று ஃபோட்டோக்கள் எடுத்தது அப்படின்னு தாறு மாறு. நீங்கள் எந்த சோஷியல் மீடியாவில் இருந்தாலும் மணி மாஸ்டர் இல்லை மணிச்சந்திரா அப்படின்னு அந்த ஹேஷ்டேக்கை போட்டுட்டு ரீசன்ட் வீடியோஸை பாருங்க, தெறிக்க விட்டுருக்காரு. This is called real victory. சரிங்களா? மணி மாஸ்டர் எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பதை காமிச்சு கொண்டிருக்காரு. சிறப்பு. அடுத்தது நம்ம ஜனனி மேம் அவர்கள், ரைசிங் ஸ்டார் ஜனனி மேம் அவர்கள் சீசன் 6ஓட உண்மையான ரைசிங் ஸ்டார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போ அவங்க கைவசம் இப்போ 5-6 படம் இருக்குது. அதில் விஜய் சேதுபதி அண்ணாவோட ஒரு படம் அண்ட் தலைவர் 171க்கு கூட அவங்களோட பேர் வந்து அடிபட்டு கொண்டிருக்கு. ஸோ தெலுங்குல ஒரு படத்துக்கு போயிருக்காங்க, அதுலேயும் நடிக்க போகிறாங்க, அதோட அப்டேட் வரும். இப்போ என்னன்னா கன்னட அந்த பக்கம் போயிருக்காங்க. அந்த ஒரு கன்னட பாட்டுக்கு ஒரு ரீல் ஒன்று போட்டிருக்காங்க. Within 3 days 2.5 million views. சரிங்களா? இந்த சீசன் டைட்டில் வின் பண்ண நபர்களுக்கே 10,000 வியூவுக்கு முக்குது. இங்க இந்த பொண்ணு என்னடான்னா நான் கடல் தாண்டி வந்து மொழி தாண்டி சாதனை பண்ணி கொண்டிருக்காங்க. வேற மாதிரி ஜனனி மேம், ஹேட்ஸ் ஆஃப். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்லி அவர்கள். இப்ப வந்த சீசன் வந்த நபர்களே மக்களை வாழ்த்து தவறைக்குள்ள லாஸ்லி அவர்கள் சீசன் 3 வந்தாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு 50% பாசிட்டிவிட்டி, 50% நெகட்டிவிட்டி, கமெண்ட் போட்டால் கலர் இருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. பட் அப்படி இருந்தும் அவங்க மக்களுக்கான அந்த வாழ்த்தை வந்து தவறாம சொல்லி கொண்டிருக்காங்க. இதுதான் ஒருத்தருடைய நல்ல மனசை காமிக்குது. அதனாலதான் லாஸ்லி அவர்கள் உச்சத்துல பிரைட்டா இருக்காங்க. சரிங்களா? Hats off to Losliya ma'am. So இது வந்து இன்று நடந்த நேற்று நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு. மக்களை உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.